செங்கமலவல்லி உடனுறை தேவாதிராஜன் ஆலயம் தேரழுந்தூர். கவிச்சக்கரவர்த்தி கம்பர் பிறந்த ஊர். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் இந்த தலம் 23வது தலம். மன்னர் கரிகால் சோழன் இந்த கோயிலை கட்டினார். மூலவர் தேவாதிராஜன் என்னும் ஆமருவியப்பன். 13 அடி உயரம் உடைய பெருமாள் சால கிராமத்தினால் செய்யப்பட்டு உள்ளார். பசுக்களோடு கிருஷ்ணர் சத்தியபாமாவோடு அருளுகிறார். தாயார் செங்கமலவல்லி தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். கோவிலுக்கு முன் தர்ஷன புஷ்கரணி தண்ணீர் இல்லாமல் காவிரி தண்ணீர் வராமல் காய்ந்து போயிருக்கிறது. கோயில் திருக்குளத்தை ஆழம் செய்கிறேன் என குறிப்பிட்ட மட்டத்தில் இருந்த களிமண்ணை எடுத்ததால் எவ்வளவு நீர் விட்டாலும் நிற்காத குளங்களின் எண்ணிக்கையில் இடம் பிடித்துள்ளது. துஷா புஷ்கரணி கோவிலின் முன்னும் கஜேந்திர புஷ்கரணி கோவிலின் வடபுறத்திலும் அமைந்துள்ளது.